தமிழகத்துல நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த திமுக காரங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், இவங்க இப்படிதான் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் குடோனுக்கு முன்னாடி CCTV camera வச்சதுக்கு அப்புறமா தான் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகாரே நான் கொடுக்க போனேன். இது போலீஸ் மூளைங்க, நீங்க என்ன பண்ண போறீங்கன்றதே எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படி மாதிரிலாம் சொல்லி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளுமே அலற விட்டுருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய ரெண்டு முக்கியமான இலக்குகள் இதுதான் அப்படி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை பார்த்த நெட்டிசன்கள் கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ரெண்டு இலக்குகள், எது மாதிரியான கேள்விகளை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட கேட்டுட்டு வராங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுக செய்த ஒரு ஊழலை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தாரு. லேப் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பாருங்க, இத மாதிரிதான் இந்த திமுக காரங்க விஞ்ஞான ஊழல் பண்றாங்க அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிருந்தாரு. அது என்ன ஊழல்னா, நமக்கு ரேஷன் கடைகள்ல இலவசமா வேஷ்டி சேலைகள்லாம் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அதுல திமுக ஊழல் செஞ்சிருக்கு. அது அண்ணாமலை அவர்கள் வெளியே கொண்டு வந்திருந்தார் இல்லையா, அதுதான். அப்படிப்பட்ட ஒரு ஊழலை, அப்படிப்பட்ட ஒரு மெகா ஊழலை அண்ணாமலை அவர்கள் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகாரும் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த புகார்ல எதை மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அண்ணாமலை அவர்களை பற்றி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை சும்மா விட மாட்டாரு, சும்மாவே விட மாட்டாரு. இது மாதிரி தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான காரியங்களை அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு, CCTV camera வச்சு இன்னும் எதை மாதிரியான ஆதாரங்களை திரட்டிருக்காரு அப்படிங்கிறத இப்ப ரீசெண்டா நடந்த பாத யாத்திரையில சொல்லியிருந்தார் பாருங்க. அதை பார்த்து இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திராவிட கும்பலுமே அலறி போயிருக்காங்க. ஐயா, இது போலீஸ் மூலம், நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே யோசிச்சு இது மாதிரி எல்லாம் நான் பண்ணிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனுஷன் மாசா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க நம்ம தமிழகத்துல யார் யாரெல்லாம் ஊழல் பண்றாங்களோ, எவன்லாம் லஞ்சம் வாங்குறானோ, எவனுமே நான் சும்மா விட மாட்டேன், எவனுடைய குடும்பத்தையுமே நான் சும்மா விட மாட்டேன், ஒருத்தனையும் நான் விடாம வேட்டையாட போறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சபதமே செஞ்சிருக்காரு. வெறும் வாட்ச் பில் மட்டும் தான் கேட்டாரு முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் பாவம் இப்ப சிறையில தான் இருக்காரு, இன்னமும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் இப்ப சபதம் வேற பண்ணியிருக்காரு, இன்னும் எந்தெந்த அமைச்சர்களுடைய பதவிகள் போக போகுதோ, யார் யாரெல்லாம் உள்ள போக போறாங்களோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசினதை பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் எல்லாருமே அரண்டு போயிருக்காங்க. என்ன இவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிச்சு விழி பிதுங்கி இருக்காங்க. இதுக்கு நடுவுல இந்த ஏழு உள்ள ஊபிஸ்கள் வேற கத்தி கதறி அழுது கூச்சல் போட்டுட்டு இருக்கானுங்க. முதல்ல அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த மாசான ஸ்பீச்சை பாருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
அதுல ஒரு வேட்டிக்கு இவ்வளவு கமிஷன். மொத்தமாக 100 கோடி ரூபாயை தாண்டி இலவச வேட்டி சேலை ஊழல்ல இந்த ஆண்டு திருட்டு. நாங்க என்ன பண்ணோம், 10 வேட்டி எடுத்துக்கிட்டுங்க, டெஸ்ட் ரிப்போர்ட்ல எடுத்துக்கிட்டு தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறைக்கு போய் நானே கடிதம் கொடுத்து, ஐயா இந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் கொடுத்தேன். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சும்மா இருக்குமா? கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு போன் பண்ணி, யோ நாளை காலைல டெஸ்ட்டுக்கு வர்றோம், எந்தெந்த குடோன்ல வேட்டி இருக்கோ ஒளிய வச்சுக்கியான்னு.
எந்த குடோனுக்கு வருவார்கள் என்று தெரிந்ததற்கு முன்னிலையில CCTV camera ரெடியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்தோம் ஈரோடு பகுதியில். ஈரோடுனே சொல்லிடுற வச்சு நம்ம ஆளு நைட் 2 மணிக்கு வந்து சட்டை திறந்து லாரியை கொண்டு வந்து நிறுத்தி 10 பேர் கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு ஏத்துறானே ஏத்துறானே ஏத்துறானே. அதான் எலெக்ஷன் அப்ப உள்ளாங்க ஐயா அந்த CCTV. ஐயா அதெல்லாம் போலீஸ் மூளை. அடுத்த 20 நாட்கள் கழித்து எப்படி வேலை செய்வீங்கன்னு இன்னைக்கு யோசிச்சு வேலை செய்யும். அதனால் லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து நீங்க அப்படியே கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்க நைட் 2 மணிக்கு முகத்து கர்ச்சீப் கட்டிட்டு வந்து அப்படியே குடோன்ல இருந்து ஏத்திட்டு போயிட்டு ஆப்போசிட்ல CCTVயை போட்டு வச்சுட்டு தான் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு வந்து கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம் சகோதர சகோதரி. அதனால் எங்கேயும் எல்லாம் நீங்க தப்பிச்சு போக முடியாது. அதனால் தமிழகத்துல லஞ்ச ஊழல் செய்யறவங்களை பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகின்றோம், வேட்டையாட போகின்றோம், வேட்டையாட போகின்றோம். ஏதோ புடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து என்கொயரி இல்ல, வேட்டையாட போறோம். ஒரு வேட்டைனா எப்படி வேட்டையாடுமோ அது போல எவன்லாம் லஞ்ச ஊழல் செய்து சுத்தி கொண்டிருக்கின்றார்களோ வேட்டையாடப்படுவார். இல்லைனாங்க ஐயா அந்த நாடு திருந்தாது. இது ஒரு உயிர், ஒரு வாழ்க்கை. அது எப்படி முடிவு வர வேண்டும் என்று ஆண்டவன் முடிவு செய்ய வேண்டும். இதை ஒளிக்காட்டி நம்முடைய குழந்தைகள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு பிடிஆர் போனா பிடிஆர் பையன் வருவான், மூர்த்தி போனா மூர்த்தி பையன் வருவான், KN Nehru போனா KN Nehru பையன் வருவான். யாரும் இருக்கக்கூடாது அரசியல். வரிசையா வந்துகிட்டே இருப்பான் அந்த குடும்பத்தில இருந்து. லஞ்சம் என்பது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். குடும்பத்துல எல்லா அரசியலிருந்து ஒதுங்கி வெளியே போயிடணும், வேற வேலை பார்க்கணும். யாரும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. ஊழல் செய்யக்கூடிய குடும்பங்கள் எதுவும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. அதை ஒரு வேள்வியாக பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்து.
பாருங்க, இலவச வேட்டி சேலை கொடுக்கறதுல 100 கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. வெறும் இலவச வேட்டி சேலை கொடுக்கறதுல 100 கோடி ஊழல்னா இன்னும் எவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு, அதுலலாம் எவ்வளவு ஊழல் பண்ணியிருப்பாங்க நினைக்கும் போது உண்மையிலேயே தலை சுத்துது. நம்முடைய பிடிஆர் அவர்கள் சொல்லியிருப்பாரு 30,000 கோடி அப்படின்ட்டு. அது வந்து கம்மி தான், அதுக்கு மேலே அவங்க சம்பாதிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சோசியல் மீடியால நிறைய பேர் பேசிக்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே அண்ணாமலை அவர்கள் தான் வெளியே கொண்டு வரணும். இதுல அண்ணாமலை அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு, எலெக்ஷன் டைம்ல அந்த CCTV footages எல்லாத்தையுமே நான் வெளியே விடுவேன்னுட்டு. அதாவது அந்த குடோனுக்கு முன்னாடி CCTV வச்சிருந்தேன் சொல்லியிருந்தார் இல்லையா, அதுதான் அவர் சொல்றாரு. அந்த CCTV ஃபுட்டேஜஸ்லாம் நான் எலெக்ஷன் டைம்ல விடுவேன், திமுக காரங்க எது மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நான் போட்டு காமிக்க போறேன் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இப்பவே சொல்லியிருக்காரு. இதுல அண்ணாமலை அவர்கள் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் சேர்த்து ஆப்பு வச்சிருக்காரு. திமுக மட்டும்தான் இவ்வளவு நாள் ஆப்பு வச்சிட்டு இருந்தாரு. இப்ப என்னடானா தமிழக அரசு கீழே இருக்கக்கூடிய துறைகளுக்கும் சேர்த்து ஆப்பு வச்சிருக்காரு. எப்படி திமுக அரசுக்கு ஆதரவாக லஞ்ச ஒழிப்புத்துறை வேலை பார்க்குது அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இதுல தெளிவாவே சொல்லியிருக்காரு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, எல்லாருமே நான் வேட்டையாட போறேன், யார் யாரெல்லாம் ஊழல் பண்றாங்களோ, யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்களோ எல்லாருமே வேட்டையாட போறேன், யாருமே இங்க இருக்கக்கூடாது, யாருமே அரசியல் பண்ணக்கூடாது, எவன் ஊழல் பண்றானோ எவெல்லாம் லஞ்சம் வாங்குறானோ அவன் எவனுமே அரசியல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு.
அதை வேள்வியாவும் பாஜக பண்ணுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பாப்போம் இன்னும் அண்ணாமலை அவர்கள் என்னென்னலாம் பண்ண போறாரு, யார் யாருடைய பதவிகள்லாம் பறிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். சத்தியமா இந்த திராவிட கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் வருவார்னு நினைச்சு கூட பாத்திர மாட்டாங்க, கனவுல கூட நினைச்சு கூட பாத்திர மாட்டாங்க. அண்ணாமலையை சமாளிக்க முடியாம தன தன கத்தி கதறி அழுதுட்டு வராங்க. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோன்னு தெரியல. எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதுதான் என்னுடைய முக்கியமான 2 இலக்குகள் சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க. எனது முக்கிய இலக்குகள் 2. 1, தமிழ்நாட்டை 1 டிரில்லியன் பொருளாதார மாநிலமாக மாற்றுவது. 2, உலகின் மனிதவள தலைநகரமாக தமிழ்நாட்டை உருவாக்குவது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. இந்த முறை தமிழக அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்லேயே சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாடு எவ்வளவு கடன் வாங்கியிருக்கு, எவ்வளவு கடன் சுமை இருக்குன்ட்டு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்குமே இவ்வளவு லட்சம் கடன்கள் இருக்கு அப்படிங்கிறத அவங்களே சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு திமுக அரசு மீது ஏகப்பட்ட அதிருப்திகள் இருக்கு. ஈவன் திமுக ஆதரவாளர்களே திமுக மீது அதிருப்தியில தான் இருக்காங்க. இந்த புயல் மழை வெள்ளம்லாம் வந்தது இல்லையா, அப்போவே தமிழக மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க திமுக எந்த லட்சணத்துல ஆட்சி நடத்துதுன்னு. அது மட்டும் இல்லாம தமிழக சுகாதாரத்துறை மீது எப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகளா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இவ்வளவு விஷயங்களை கடந்து எப்படி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த 2 இலக்குகளை அடைய போகிறாருன்னு தான் தெரியல. நம்முடைய முதலமைச்சர் இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா இந்த நெட்டிசன்கள் பல குற்றச்சாட்டுகள் பல கேள்விகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அதை இங்க சைட்ல போற தயவு செய்து நீங்களும் பாருங்க. மக்களின் நலன் கருதா திருந்தாத திராவிட மாடல் ஆட்சி. வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கிற்கு இன்னும் எந்த நடவடிக்கையும் இல்லை. பஸ்ஸில்லா நிலையமாக இயங்கி வரும் கிளாம்பாக்கம். மது ஒழிப்பு என கூறிவிட்டு மதுவை ஆறாக ஓடவிட்டது திராவிட அரசு தான். மின் கட்டணம் அதிக அளவு உயர்வு. திமுக நிர்வாகி ஓசி பிரியாணி கேட்டு குத்து சண்டை. அப்பாவி விவசாயிகள் மீது குண்டர் சட்டம். ஜாதி ஒழிப்பு என போலி பிரச்சாரம். மணல் கொள்ளை தட்டி கேட்டால் கொலை. உள்நாட்டில் இயங்கும் நிறுவனங்களுக்கு வெளிநாடு சென்று முதலீடு செய்ய அழைப்பு. ஊழலே பிரதானம் அப்படி மாதிரியான குற்றச்சாட்டுகளா வச்சு, அப்படி மாதிரியான கேள்விகளா வச்சு நம்முடைய முதலமைச்சர் சொன்ன இந்த விஷயத்துக்கு எதிராக இந்த நெட்டிசன்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வராங்க. நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சாரத்தை இந்த நெட்டிசன்கள் பண்ணிட்டு வராங்க. சோ இவ்வளவு குறைபாடுகள் திமுக அரசு மீது இருக்கு. தமிழக மக்கள் திமுக மீது அதிருப்தியில இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி தமிழ்நாட்டை 1 டிரில்லியன் பொருளாதார மாநிலமா மாத்த போறாங்கன்னு தெரியல. உலகின் மனிதவள தலைநகரமாக தமிழகத்தை எப்படி உருவாக்க போறாங்கன்னு தெரியல. எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். கடைசியாக தமிழக பாஜக திமுக அரசுக்கு எதிராக 100 கேள்விகள் சொல்லி ஒரு கேம்பெயின் பண்றாங்க இல்லையா, அதுல 47வது கேள்வியை தான் பார்க்க போறோம். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போற தயவுசெய்து நீங்களும் பாருங்க.
தேர்தல் வாக்குறுதி எண் 76இல் விவசாயத்துறை இயந்திரங்களுக்கு மானியம் வழங்குவதாகவும், தேர்தல் வாக்குறுதி எண் 80இல் ஈரோட்டில் விவசாய இயந்திரங்கள் தயாரிக்கும் ஆலையை உருவாக்குவதாகவும் சொன்னீர்கள். இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்ஜெட்டில் விவசாய பொறியியல் துறைக்கான நிதியை ரூபாய் 140.99 கோடி குறைத்தது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த வாக்குறுதியுமே இதுல போட்டிருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்க. 80 ஈரோடு மாவட்டத்தில் அரசு வேளாண் கருவிகள் உற்பத்தி தொழிற்பேட்டை அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. பட் இப்ப வரைக்கும் இத மாதிரியான ஒரு விஷயத்த இன்னும் திமுக அரசு செய்யவே இல்லை. 3 வருஷம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் இவங்க செய்யவே இல்லை. எப்பவுமே சொல்ற மாதிரிதான் இந்த கேள்விக்கும் கண்டிப்பா திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் வரப்போறது இல்லை. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.